ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம வேதாந்த தேசிகன் என்னும் ஒரு ஆச்சாரியன் மீது இருக்கிற ஒரு ஸ்லோகத்தை அர்த்தத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், நம்மளோட தேசிகன் என்று அழைக்கப்படும் இந்த ஆச்சாரியன் வந்து யார் என்றால், இவர் இந்த ஆச்சாரியன் நமக்கு ஆச்சாரியனாக இருக்கும் தேசிகன் அவரின் ஆச்சாரியனாக நம்ம ராமானுஜரை பாவித்து கொண்டாராம். அதனால ராமானுஜ தயாபாத்திரம், அப்படி ராமானுஜருக்கு சிஷ்யனாக இருந்த நம்மளோட தேசிகன் அந்த ராமானுஜ ராமானுஜரின் அந்த தயைக்கு, அந்த ஒரு கருணைக்கு பாத்திரமாக, அந்த ஒரு கருணையை கொண்டிருக்கும் ஒருவராக இருந்தாராம் நம்மளோட தேசிகன். ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம், அதாவது நம்ம தேசிகன் கிட்ட ரெண்டு மணிகள் இருந்தராம், ரெண்டு ஆவரணங்கள் இருந்தராம். இது என்னது என்றால் ஞானம் வைராக்கியம் இன்னும் ரெண்டு ஆவரணங்களை தரித்திருக்காராம் நம்மளோட தேசிகன். ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அதாவது இவரின் நிஜமான பெயர், உண்மையான பெயர் வெங்கடநாதன் என்பதுதான். அதனால வெங்கடநாதன் என்று அழைக்கப்படும் தேசிகன் தான் வேதாந்த தேசிகன். அதாவது வேதங்களின் அந்தமாக இருப்பவர்கள், வேதங்களின் கடைசி நிறைவு பகுதிகளாக இருப்பது உபனிஷத்துக்கள். அதனால் அந்த உபனிஷத்துக்களின் அந்த சாரத்தை, அந்த ஒரு ஞானத்தை நமக்கு அளித்தவர் தேசிகன், ரொம்ப எளிமையாக அளித்தவர். அதனால அப்பேற்பட்ட உபனிஷத்துக்களை, வேதாந்தங்களை நமக்கு சொல்லி தந்தவர், இன்னும் பல கருத்துக்களை நமக்கு சொல்லி தந்தவராக இருப்பவர் இந்த வேங்கடநாதர் என்று அழைக்கப்படும் வேதாந்த தேசிகர். அப்பேற்பட்ட ராமானுஜரின் தயையை பெற்ற, கருணையை பெற்ற தேசிகனாக இருப்பவருக்கு எனது நமஸ்காரங்கள் என்று சொல்றோம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இப்படி இந்த கழுதை அந்த தாகத்தால் தவிச்சுருக்கிறத பார்த்து, தாகத்தில் இறந்து போற சூழ்நிலையில இருக்கிறத நம்ம ஏகநாத் மகாராஜ் பார்த்து அந்த கங்கை ஜலத்தை அந்த கழுதைக்கு தந்து அந்த கழுதையின் உயிரை மீட்டு கொடுத்தார். அப்ப பக்தர்கள்லாம் ஏன் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்க நம்மளோட ஏகநாத் மகாராஜ் சொன்னாராம், எப்படியோ நம்ம ராமேஸ்வரத்துக்கு போய் யாரை பார்க்க போறோம்? ராமரை தான் பார்க்க போறோம். நான் ராமரின் ஒரு தீவிர பக்தனாக இருப்பவன்.
நான் வந்து ராமரின் தீவிரமான பக்தனாக இருக்கிறதுனால ராமேஸ்வரத்துல இருக்கும் விக்கிரகத்துல மட்டும்தான் நான் ராமரை பார்க்கிறேன் என்று சொல்ல முடியாது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்குள்ள ராமர் இருக்கார், உங்க எல்லாருக்குள்ளேயும் ராமர் இருக்கார், ஏன் இந்த கழுதைக்குள்ளேயும் அந்த ராமர் இருக்கார். அதனால எப்படியோ இந்த ஜலத்தை நான் ராமேஸ்வரம் கொண்டு போய் சேர்த்தாலும் ராமருக்கு சேவை செய்கிறேன், அவருக்கு சர்வீஸ் பண்றேன். அதே ஜலத்தை இந்த கழுதைக்குள்ள இருக்கிற ராமருக்கு தந்தாலும் சர்வீஸ் தான், சேவை தான் செய்கிறேன். அதனால அங்க ராமேஸ்வரத்துல சேர்த்தாலும் புண்ணியம்தான், அதுவே இந்த கழுதையின் உயிரையும் மீட்டு அந்த கழுதைக்குள்ள இருக்கும் அந்த ஒரு ராமருக்கு தந்தாலும் அதுவும் புண்ணியம்தான். அதனால அந்த ராமேஸ்வரத்தை கொண்டு போய் சேர்க்காத அந்த ஒரு பாவம் என்னை தீண்டாது, ஏனால் அதை விட ஒரு பெரிய புண்ணியத்தை நான் இப்ப செஞ்சிருக்கேன் என்று சொன்னாராம் நம்மளோட ஏக்நாத் மகாராஜ். இப்படி சொன்னது வந்து சரியா தவறான்னு பார்த்தோம்னா நிச்சயமாக சரிதான். ஏனென்றால் எல்லாருக்குள்ளேயும் இருப்பவர் ஒரே இறைவன் தான், எல்லாருக்குள்ளேயும் வியாபித்து இருப்பவர், எல்லாருக்குள்ளேயும் அந்தராத்மாவாக இருப்பவர் ஒரே இறைவன் தான், ஒரே கடவுள் தான். அதனால அந்த கடவுள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கார் என்பதை யார் உணர்கிறார்களோ, எல்லாருக்குள்ளேயும் இருப்பது ஒரே ஒருத்தர் தான், அதனால எல்லாருமே சமம்தான் என்று யார் உணர்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான ஞானிகள், அவர்கள் தான் உண்மையான அறிவாளிகள் என்று கிருஷ்ணரே அர்ஜுனன் கிட்ட சொல்றார் கீதையில. அதனால அப்பேற்பட்ட ஒரு ஞானியாக, அப்பேற்பட்ட ஒரு பரம பக்தனாக இருந்தவர், அடியவராக இருந்தவர் ஏக்நாத் மகாராஜ். இந்த கதையில நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நீதி என்ன என்றால், அந்த ஏக்நாத் சொன்ன மாதிரியே தான் எல்லாரும் எல்லாருக்குள்ளேயும் எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் ஒரே கடவுள் தான் இருக்கார், எல்லா உயிரினங்களும் மனதிலும் ஒரே கடவுள் தான் இருக்கார். அதனால கடவுளே யாரையும் பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்குள்ளேயும் சமமாக இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் பாகுபாடு பார்க்கணும்? எல்லாரையும் சமமாக தான் பார்க்கணும். அதனால அனைத்து உயிரினங்களும் சமமே என்ற ஒரு நீதியை சொல்றது தான் இந்த கதை. இந்த நீதி கதையின் நீதி இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.